Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறத பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலக்கீரை வச்சு இந்த அளவுக்கு நீங்கள் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. எப்பவும் போல் ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பாருங்களேன். பாலக்கீரை மசாலா பஜ்ஜி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுக்கு நான் ஒரு பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் தேவையான அளவு பாலக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் நல்லா ஃபுல்லாக இருத்து எடுத்துருங்க. பாலக்கீரை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சுத்தமாக தொடச்சி விட்டுருந்தாங்க. அந்த அளவுக்கு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, ஒரு கால் ஸ்பூன் உப்புங்க, கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ பாலக்கீரை எடுத்துகிட்டு நாம் இதில் நல்லா டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நான் சொன்னது போல் பாலக்கீரையில் வந்து கொஞ்சம் கூட ஈரத்தன்மையாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பீஸ் பாலக்கீரை எடுத்து ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி நல்லா மசாலா தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தடவி விட்டாச்சு. இப்போ அப்படியே சின்னதாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பாலக்கீரை நீங்கள் பஜ்ஜி செஞ்சு பாருங்களேன். கீரை பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பசங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே சாப்பிட்லாங்க. இப்போ நான் ஒரு ரோல் ரெடி பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற பாலக்கீரை எல்லாமே ஒவ்வொரு பீஸாக நம்ம மசாலா தடவி விட்டு நல்லா சுற்றி விட்டு ஒரு தட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா அதை எடுத்துக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள் இல்லை மிளகாத்தூள் அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப நல்லா இருக்குங்க, அதை சேர்த்து செய்யுங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா அதையும் சேர்த்துக்கோங்க. வாசனை டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றப்ப. அதுக்காக இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாவோட மசாலா நல்லா கலந்து வந்திருக்கு. நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பஜ்ஜிக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுமோ அதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாமா. மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எல்லாம் நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமானால் கூட நமக்கு வந்து மாவு வந்து அந்த பஜ்ஜி போடுறதுக்கு கொஞ்சம் தலை தலான்னு ஆகிடும். எண்ணெய் நிறைய இழுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தண்ணி திட்டமாக சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு மாவு வந்து சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வைக்கிற இந்த பாலக்கீரை உருட்டியிருக்கோம் இல்லையா, அதை வந்து முதல்ல டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹையில் சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பஜ்ஜி கரெக்டாக வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்களேன், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்பவுமே ஒரே மாதிரி பாலக்கீரை பொரியல் கடையில் செய்யாமல் இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு பாலக்கீரை மசாலா பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே இதுக்கு மயோனோஸ், தேங்காய் சட்னி, கார சட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து இதை பிரித்து காட்டுற பாருங்க, எந்த அளவுக்கு லுக்னஸ் ரொம்ப அழகாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு பாலக்கீரை மசாலா பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.